Narendra Modi அவர்கள் எங்கு சென்றாலும் திருக்குறளை மறக்காமல் சொல்லுகிறார். ஆனால் அவர் தமிழ் மொழிக்கு எந்த அளவுக்கு இன்றைக்கு ஒரு பெரிய அளவிலான தீங்கிழைத்துக் கொண்டிருக்கிறார் என்பதை நாம் உணர்ந்து பார்க்க வேண்டும். 2014 தொடங்கி 2022 வரை இந்த கல்வியாண்டுகளில் அவர் 10 கோடி பேர் பேசுகிற இந்த தமிழ் மொழிக்கு இதுவரை தந்திருக்கிற நிதி என்பது வெறும் 74 கோடி. 10 கோடி பேசுகிற தமிழ் மொழிக்கு கடந்த 10 ஆண்டுகளில் அவர்கள் தந்திருக்கிற நிதி என்பது வெறும் 74 கோடி. 10 கோடி பேசுகிறவர்களுக்கு 74 கோடி, வெறும் 16,000 பேர் மட்டுமே பேசுகிற சமஸ்கிருதத்திற்கு அவர்கள் ஒதுக்கி இருக்கிற நிதி 1488 கோடி. அத்தனை மிக வேண்டுமானாலும் போட்டுக்கொள்ளலாம், அத்தனை மிக என்கின்ற வகையில் தமிழகத்தை வஞ்சித்துக் கொண்டிருக்கிற மோடிக்கு சரியான பாடம் புகட்டிட வேண்டும் என்று சொன்னால் 40 தொகுதிகளிலும் நம்மை எதிர்த்து நிற்கிற அத்தனை பேரும் நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சருடைய சாதனைகளை இன்றைக்கு பட்டியல் போட்டு நம்முடைய வாக்காளர்கள் மத்தியில் எடுத்துச் சொல்லி வருகை தந்திருக்கிற ஒவ்வொருவரும் இன்று முதல் வருகிற 19ஆம் தேதி வரை ஒரு மாத காலம் கூட இல்லை, 3 வார கால இடைவெளியே இருக்கிறது. இந்த 3 வாரத்திற்குள் ஒவ்வொருவரும் ஒரு 100 பேரை சந்தித்து அவர்களுடைய வாக்குகளை தமிழச்சி தங்கபாண்டியன் அவர்களுக்கு பெற்றுத்தந்து மிகப்பெரிய அளவிலான வாக்குகள் வித்தியாசத்தில் அவர் வெற்றி பெற்றார் என்கின்ற நிலையை நீங்கள் உருவாக்கிட வேண்டும் என்று வேண்டி கேட்டுக்கொள்கின்றேன். வடோதரா தொகுதியைச் சேர்ந்தவரும் சபர்காந்தா என்கின்ற தொகுதியைச் சேர்ந்த 2 அந்த நாடாளுமன்ற வேட்பாளர்கள் ரஞ்சன் பென்பட் என்பவரும் பிகாஜி தாகூர் என்பவரும் இன்றைக்கு எங்களுக்கு நீங்கள் கொடுத்த வேட்பாளர்கள் பொறுப்பே தேவையில்லை என்று சொல்லி அவர்கள் அதிலிருந்து தங்களை விடுவித்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களை இன்றைக்கு வேட்பாளர்களாக பாஜக அறிவித்ததற்கு பிறகு 2 வேட்பாளர்கள் நாங்கள் களத்தில் நிற்க தயாராக இல்லை என்று ஓடுகிறார்கள் என்று சொன்னால் நிச்சயம் பாரதிய ஜனதா கட்சி வரும் தேர்தலில் மிகப்பெரிய அளவில் மண்ணை கவ்வ போகிறது என்பதை முன்கூட்டியே அறிந்து கொண்ட காரணத்தினால்தான் அவர்கள் தேர்தலில் நிற்பதையே இன்றைக்கு தவிர்த்துக் கொண்டிருக்கிறார்கள். அறிமுக கூட்டம் என்பது ஒரு அவசியமான ஒன்று என்கின்ற காரணத்தினாலே தான் இந்த திடலில் இப்பொழுது அவர் அறிமுகப்படுத்தப்படுகிற நிலையிலும் அவரை அறிமுகப்படுத்துகிற அந்த பணியிலும் நாம் இன்றைக்கு ஈடுபட்டிருக்கிறோம். இதே மைதானத்தில் கடந்த 2-3 மாதங்களுக்கு முன்னால் இந்தியாவின் பிரதமர் மோடி வந்து பேசிவிட்டு சென்றிருக்கிறார். மோடி பேசிய அதே மைதானத்தில் தமிழ்நாடு முழுவதிலும் இருந்து வந்த பாஜகவினர் கூடிய கூட்டமும் ஒரே ஒரு தென் சென்னை நாடாளுமன்ற தொகுதியிலிருந்து வந்து கூடியவருடைய கூட்டமும் இணையாக இருக்கிறது என்று சொன்னால் இதுதான் பாஜகவுக்கும் திமுகவுக்கும் இருக்கிற ஒரு ஒரு ஒற்றுமை என்பதை நாம் அனைவருமே நன்றாக உணர்வோம். மரியாதைக்குரிய தமிழச்சி தங்கபாண்டியன் அவர்கள் பாராளுமன்றத்தில் எவ்வளவு சதவிகிதம் அங்கே அவருடைய வருகை பதிவேடு இருந்தது, என்னென்ன நிகழ்வுகளில் பங்கேற்று பேசினார் என்கின்ற புள்ளி விவரங்களை இங்கே பேசிய தோழமை கட்சிகளை சார்ந்த தலைவர்கள் பேசினார்கள். அதையே நான் திரும்பவும் சொல்லிக் கொண்டிருப்பது என்பது நேர விரயம். எனவே அவர் எந்த வகையிலான பணிகளை எல்லாம் பாராளுமன்றத்தில் ஆற்றினார் என்பதை ஓரிரு செய்திகளை இங்கே சொல்ல நான் கடமைப்பட்டிருக்கின்றேன். பெண்கள் இடஒதுக்கீட்டு மசோதா அறிமுக நிலையில் அதற்காக அதை நிறைவேற்றப்பட வேண்டும் என்று வலியுறுத்தி அவர் பேசிய பேச்சு என்பது இந்திய வரலாற்றில் குறிப்பாக பெண்கள் சமுதாயத்திற்கு அவர் ஆற்றிய ஒரு மிகப்பெரிய அளவிலான பங்களிப்பு. அதேபோல் 1967ஆம் ஆண்டு பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்களால் கொண்டு வரப்பட்ட சுயமரியாதை திருமணங்கள் இதை இந்தியா முழுமைக்கும் சட்டப்பூர்வமாக ஆக்கிட வேண்டும் என்கின்ற அவர் உரை என்பது சுயமரியாதை உள்ளவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய அளவிலான அவரை வரவேற்கிற ஒரு விஷயமாகும். அதேபோல் ஆழ்துளை கிணறுகளில் விழுந்து ஏற்படுகிற இழப்புகள் குறித்து அவர் பாராளுமன்றத்தில் ஆற்றிய உரை, பல்வேறு இடங்களில் அறியாமை காரணமாக ஆழ்துளை கிணறுகள் ஏற்படுத்தப்பட்டு அதில் சிறு குழந்தைகள் எல்லாம் விளையாடும் போது விழுந்து மரணிக்கிறார்களே, இதற்கு எதிராக அவர் பேசிய பேச்சு என்பது இளம் சிறார்களுக்கும் இந்த சமூகத்தில் எவ்வித பாதிப்பும் ஏற்பட்டு விடக்கூடாது என்கின்ற அக்கறையோடு அவர் ஆற்றிய உரை. அதேபோல் தமிழகத்தில் அன்றைக்கு அதிமுக ஆட்சி காலத்தில் நிலவி வந்த குடிநீர் பிரச்சனை குறித்து அவர் பேசியது, இந்த பணி முறையின் கீழ் SC, ST, OBC சமூகங்களுக்கு ஆசிரியர் உறுப்பினர்களுக்கான பணியிடங்களை நிரப்பிட வேண்டும் என்று அவர் வலியுறுத்தியது பட்டியல் இனத்து மாணவர்களுக்கும் படித்த ஆசிரியர்களுக்கும் அவர் செய்த மிகப்பெரிய அளவிலான பங்களிப்பு. தமிழ்நாட்டில் இருக்கிற கடற்கரைகளை அழகுபடுத்திட வேண்டும் என்று அவர் ஆற்றிய உரை கடற்கரைகளுக்கு தமிழ்நாட்டில் அவர் செய்த ஒரு மிகப்பெரிய அளவிலான பங்களிப்பு. பெண் கொலைகளை இந்திய தண்டனை சட்டத்தின் கீழ் குற்றமாக சேர்க்க வேண்டும் என்று அவர் ஆற்றிய அந்த உரை என்பது பெண்கள் சமூகத்திற்கு அவர் ஆற்றிய மிகப்பெரிய அளவிலான பங்களிப்பு. ஒன்றுக்கொன்று 60 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள இந்த கூடுதல் சுங்கச்சாவடிகளை 60 கிலோமீட்டருக்கு ஒன்றுதான் டோல்கேட் இருக்க வேண்டும். ஆனால் ஒரு சில இடங்களில் 20-30 கிலோமீட்டருக்கு ஒன்று கூட இருந்து மக்களின் பணத்தை சுரண்டுகிறார்களே, இதை எதிர்த்து பேசிய ஆற்றல் மிக்க நாடாளுமன்ற உறுப்பினர் தான் மரியாதைக்குரிய சகோதரி தமிழச்சி தங்கபாண்டியன் அவர்கள். அதேபோல் சென்னை தெற்கில் இன்றைக்கு ஒரு 5 இடங்களில் சென்னை மாநகர எல்லைக்குள்ளே இருக்கிற சுங்கச்சாவடிகளை அகற்றிட வேண்டும் என்கின்ற கருத்தை முன்மொழிந்து அதை தொடர்ந்து தென் சென்னை ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை நடத்தி don't want tollgate என்கின்ற ஒரு போராட்டத்தின் மூலம் வணக்கத்திற்குரிய தமிழகத்தின் முதல்வர் அவர்கள், இன்றைய முதல்வர் அன்றைக்கு எதிர்க்கட்சி தலைவராக இருந்தபோது அன்று மாலையே இந்த போராட்டத்தின் முடிவில் ஒரு சமூக வலைதளத்தில் ஒரு செய்தியை பதிவிட்டார். Don't want tollgate என்கின்ற போராட்டத்தை தென் சென்னை இன்றைக்கு முன்னெடுத்திருக்கிறது. ஏறத்தாழ பல்லாயிரக்கணக்கானோர் பங்கேற்ற அந்த போராட்டத்தில் முழக்கமிட்டிருக்கிறார்கள். நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் மாநகர எல்லைக்குள் இருக்கிற அந்த சுங்கச்சாவடிகளை அகற்றுவோம் என்று சொன்னார்கள். அந்த வகையில் இன்றைக்கு அந்த சுங்கச்சாவடிகள் துரைப்பாக்கத்திலாக இருந்தாலும், சோழிங்கநல்லூரிலாக இருந்தாலும், மேடவாக்கம் சாலையிலாக இருந்தாலும், அதேபோல் பெருங்குடியிலாக இருந்தாலும் இந்த சுங்கச்சாவடிகள் எல்லாம் இன்றைக்கு அகற்றப்பட்டு மக்களுக்கு ஒரு மிகப்பெரிய அளவிலான தீர்வு கிடைத்தது என்றால் அதற்கு முதன் முதலில் பிள்ளையார் சுழி போட்டவர் பெருமதிப்பிற்குரிய சகோதரி தமிழச்சி தங்கபாண்டியன் அவர்கள். இப்படி ஏராளமான செய்திகளை சொல்லிக்கொண்டே செல்லலாம், நேரம் கடந்து கொண்டிருக்கிறது. எனவே அவர் ஒரு மிக சிறந்த நாடாளுமன்ற உறுப்பினர், மிக சிறப்பாக நமக்காக பணியாற்றியவர், தமிழ் இனத்திற்காக பணியாற்றியவர், மொழி சிறக்க பணியாற்றியவர், இளைய சமுதாயத்தினருக்காக பணியாற்றியவர், குழந்தைகள் முதல் குடுகுடு கிழவர்கள் வரை அனைத்து தரப்பினருக்காகவும் இன்றைக்கு தமிழகத்து மக்களின் அந்த கோரிக்கைகளை மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சருடைய வழிகாட்டுதலோடு பாராளுமன்றத்தில் எடுத்து சொன்ன மிக சிறந்த ஆளுமை மரியாதைக்குரிய தமிழச்சி தங்கபாண்டியன் அவர்கள் மீண்டும் நம்முடைய தென் சென்னையில் களம் காணுகிறார்கள். பெருமதிப்பிற்குரிய இந்த கூட்டத்திற்கு முன்னிலை பொறுப்பேற்றிருக்கிற தென்மேற்கு மாவட்ட கழகத்தின் செயலாளர் பெருமதிப்பிற்கும் பாராட்டுதலுக்கும் உரிய இனிய நண்பர் வேலு அவர்கள் இன்றைக்கு அவர் முடிவெடுத்து எங்களிடையே பேசும்போது சொல்லியிருப்பது, மயிலாப்பூரிலும் தியாகராய நகரிலும் இந்த முறை நாங்கள் 1 லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் சகோதரி தமிழச்சி தங்கபாண்டியன் அவர்களை பாராளுமன்றத்திற்கு அனுப்புவோம் என்று இன்றைக்கு சொல்லியிருக்கிறார்கள். அதற்கு உண்மையிலேயே அவருடைய கூற்று இன்றைக்கு மெய்ப்பிக்கப்படுகிற வகையில் இந்த 2 தொகுதிகளையும் சார்ந்தவர்கள், நான் மாலை 4 மணியிலிருந்து பார்த்து கொண்டிருந்தேன், சாறை சாறையாக வாகனங்களில் அணிவகுத்து வந்ததை பார்க்கிற போது நிச்சயம் வேலு அவர்கள் சூளுரைத்தது நிச்சயம் நடைபெறவிருக்கிறது. 2 தொகுதிகளில் மட்டுமே 1 லட்சம் என்றால் மீதம் இருக்கிற 4 தொகுதிகள் நிச்சயம் ஏற்கனவே கடந்த முறை நம்முடைய சோழிங்கநல்லூர் சட்டமன்ற தொகுதி 96,000 வாக்குகள் வித்தியாசத்தில் சகோதரி தமிழச்சி தங்கபாண்டியன் அவர்களை வெற்றி பெற செய்திருக்கிறது. சைதாப்பேட்டை 50,000 வாக்குகள் வித்தியாசத்தில் அவருக்கு வெற்றியை தேடி தந்திருக்கிறது. விருகம்பாக்கம் 34,000த்திற்கு மேற்பட்ட வாக்குகள் வித்தியாசத்தில் அவருக்கு வெற்றியை தேடி தந்திருக்கிறது. இப்படி நம்முடைய பெருமதிப்பிற்குரிய சகோதரி தமிழச்சி தங்கபாண்டியன் அவர்கள், நான் எல்லா கூட்டங்களிலும் சொல்லி வருகிறேன், 2019 நாடாளுமன்ற தேர்தல் என்பது தேர்தல் வரலாற்றில் தமிழகத்திற்கு கிடைத்த ஒரு மிகப்பெரிய அளவிலான வெற்றி மகுடம். அந்த தேர்தலில்தான் வணக்கத்திற்குரிய தமிழ்நாட்டின் இன்றைய முதலமைச்சர் அவர்கள் தலைமையேற்று நடத்திய தேர்தல். அந்த தேர்தலில் நாடாளுமன்றத்திற்கு 2 இடங்களில் 5 லட்சத்திற்கும் மேற்பட்ட வாக்குகள் வித்தியாசத்தில் திமுக கழகத்தைச் சேர்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள் வெற்றி பெற்றார்கள். ஸ்ரீபெரும்புதூரில் பெருமதிப்பிற்குரிய அண்ணன் TR Balu அவர்கள் 5,07,000க்கும் மேற்பட்ட வாக்குகள், திண்டுக்கல்லில் வேலுசாமி என்கின்ற கழக வேட்பாளர் 5,38,000க்கும் மேற்பட்ட வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றார்கள். இயக்க வரலாற்றில் ஒரு தொகுதியில் 5 லட்சத்திற்கும் மேற்பட்ட வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது என்பது, இரு தொகுதிகளில் வெற்றி பெற்றது என்பது அன்றைக்கு நம்முடைய 2019 நடைபெற்றது. அதேபோல் 4 இடங்களில் 4 லட்சத்திற்கும் மேற்பட்ட வாக்குகள் வித்தியாசத்தில் அன்றைக்கு நாம் வெற்றியை பெற்றிருக்கிறோம். 3 லட்சத்திற்கும் மேற்பட்ட வாக்குகள் வித்தியாசத்தில் 8 இடங்களில் வெற்றி பெற்றிருக்கிறோம். 2 லட்சத்திற்கும் மேற்பட்ட வாக்குகள் வித்தியாசத்தில் 9 இடங்களில் வெற்றி பெற்றிருக்கிறோம். 1 லட்சத்திற்கும் மேற்பட்ட வாக்குகள் வித்தியாசத்தில் 11 இடங்களில் வெற்றி பெற்றிருக்கிறோம். 1 லட்சத்திற்கும் குறைவான வாக்குகள் வித்தியாசத்தில் 5 இடங்களில் வெற்றி பெற்றிருக்கிறோம். ஆக அந்த தேர்தல் என்பது தமிழக வரலாற்றில் 40க்கு 39 இந்த வகையிலான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றியினை பெற்று வருகிறோம். இன்றைக்கு 36 கட்சிகளைச் சேர்ந்த நிர்வாகிகள் மேடையிலே விட்டிருக்கிறார்கள். பெருமதிப்பிற்குரிய காசி முத்துமாணிக்கம் கூட வந்திருக்கிறார், தாமதமாக வந்திருக்கிறார் என்று கருதுகிறேன், அவரையும் வரவேற்கிறோம். இந்த 36 கட்சிகளைச் சேர்ந்தவர்கள் மேடையிலே விட்டிருக்கிறார்கள். இன்றைக்கு மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் தஞ்சையில் இன்றைக்கு காலையில் அதிகாலையிலேயே நடைபயிற்சி மூலம் சென்று வாக்குகளை சேகரித்துவிட்டு அறைக்கு வந்தபோது 10க்கும் மேற்பட்ட டெல்டா மாவட்டங்களைச் சேர்ந்த அத்துணை விவசாய சங்கங்களைச் சேர்ந்தவர்களும் ஒட்டுமொத்தமாக நாங்கள் இந்த கூட்டணிக்கு ஆதரவு தெரிவிப்போம் என்று ஆதரவு கடிதத்தை தந்திருக்கிறார்கள். இன்று இரவு அவர் 10 மணிக்கு திரும்பியவுடன் நாளை நூற்றுக்கணக்கான அமைப்புகளை சேர்ந்தவர்கள் தமிழ்நாட்டில் இதுவரை வரலாற்றில் வேறு எப்போதும் இல்லாத அளவுக்கு எல்லா அமைப்புகளும் ஒருங்கிணைந்து நாங்கள் திமுக கூட்டணியைத்தான் ஆதரிப்போம் என்கின்ற ஒருமித்த கருத்தை எடுத்து கடிதங்களை தொடர்ந்து தந்து கொண்டிருக்கிறார்கள். ஆக இந்த கூட்டணி என்பது இன்றைக்கு ஏற்பட்டிருக்கிற இந்த அபரித வளர்ச்சி என்பது நிச்சயம் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். வருகிற ஜூன் திங்கள் 4ஆம் தேதி, ஜூன் திங்கள் 3ஆம் தேதி முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களுடைய பிறந்த நாள், 4ஆம் தேதி மாலை நம்முடைய இந்த 40 தொகுதிகளின் எலெக்ஷன் ரிசல்ட்ஸ் என்று சொல்லக்கூடிய அந்த தேர்தல் முடிவுகள் வெளிவரும் போது நிச்சயம் நான் இன்றைக்கு இந்த கூட்டத்தின் வாயிலாக தெரிவிக்கிறேன், தமிழகத்தில் இருக்கிற 40 தொகுதிகளிலும் திமுக கழகமும் தோழமை இயக்கங்களை சார்ந்தவர்களை எதிர்த்து நின்ற அத்துணை வேட்பாளர்களும் டெபாசிட் இழந்தார்கள் என்கின்ற ஒரு நிலை நிச்சயமாக வரத்தான் போகிறது. நீ சொல்லலாம் என்ன ஜோசியமா சொல்றேன்னு, நிச்சயமா இது நடக்கதான் போகுது. அதுக்கு இன்னைக்கு நடந்த ஒரு செய்தியை நான் தெரிவித்துக் கொள்வதில் பெருமை அடைகிறேன். ஒடிசாவை பொறுத்தவரை பாஜகவின் கூட்டணி இன்றைக்கு முடிவுக்கு வந்திருக்கிறது. கூட்டணி இல்லை. கூட்டணி ஒரு மிகப்பெரிய அளவில் ஒடிசாவை நம்பிக்கொண்டிருந்தார்கள். இன்றைக்கு அங்கே கூட்டணி முறிவு ஏற்பட்டிருக்கிறது. கூட்டணி முறிவு ஏற்பட்டிருக்கிற காரணத்தினால் தனித்தனியே நிற்கிற ஒரு சூழல் என்பது ஒடிசாவிலே ஏற்பட்டிருக்கிறது. பொதுவாகவே ஒரு ஆளுங்கட்சி தேர்தலில் நிற்கும் போது அது வெற்றி பெறும் என்றால்தான் நிறைய ஆதரவு கட்சிகள் ஆதரவு தரும், நிறைய தோழமை கட்சிகள் கூடுவார்கள், நிறைய அமைப்புகள் ஆதரவு தருவார்கள். ஆனால் இன்றைக்கு பாரதிய ஜனதா கூட்டணியில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிற ஒன்று, இன்றைக்கு குஜராத் மாநிலம் அவர்கள்தான் ஆளுங்கட்சியில் இருக்கிறார்கள். குஜராத்தின் வடோதரா தொகுதியைச் சேர்ந்தவரும் சபர்காந்தா என்கின்ற தொகுதியைச் சேர்ந்த இரண்டு அந்த நாடாளுமன்ற வேட்பாளர்கள் ரஞ்சன் பென்பட் என்பவரும் பிகாஜி தாகூர் என்பவரும் இன்றைக்கு எங்களுக்கு நீங்கள் கொடுத்த வேட்பாளர்கள் பொறுப்பே தேவையில்லை என்று சொல்லி அவர்கள் அதிலிருந்து தங்களை விடுவித்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களை இன்றைக்கு வேட்பாளர்களாக பாஜக அறிவித்ததற்கு பிறகு இரண்டு வேட்பாளர்கள் நாங்கள் களத்தில் நிற்க தயாராக இல்லை என்று ஓடுகிறார்கள் என்று சொன்னால் நிச்சயம் பாரதிய ஜனதா கட்சி வரும் தேர்தலில் மிகப்பெரிய அளவில் மண்ணை கவ்வ போகிறது என்பதை முன்கூட்டியே அறிந்து கொண்ட காரணத்தினால்தான் அவர்கள் தேர்தலில் நிற்பதையே இன்றைக்கு தவிர்த்து கொண்டிருக்கிறார்கள். இதுவும் கூட பரவாயில்லை. இன்றைக்கு அந்த சிஸ்டர் ஸ்டேட்ஸ் என்று சொல்லுவார்கள். வடகிழக்கு மாகாணங்கள் 7 மாநிலங்கள் இருக்கிறது. அஸ்ஸாம், அதேபோல் மணிப்பூர், நாகாலாந்து, திரிபுரா, மேகாலயா போன்ற ஒரு 7 மாநிலங்கள். இந்த 7 மாநிலங்களில் இன்றைக்கு பாஜக அதிகாரப்பூர்வமாக அறிவித்திருக்கிறது, நாகாலாந்திலும் மேகாலயாவிலும் மணிப்பூரிலும் நாங்கள் தேர்தலில் நிற்கப் போவதில்லை என்று பாஜகவே அறிவித்திருக்கிறது. ஒரு 3 மாநிலங்களில், இந்தியாவில் 36 மாநிலங்கள் இருக்கிறது. இந்த 36 மாநிலங்களில் வடகிழக்கு மாநிலங்களான 3 மாநிலங்களில் பாஜக தேர்தலில் நிற்காது என்று அறிவித்திருக்கிறார்கள். அப்படியானால் பாஜகவின் வெற்றி தோல்வி குறித்த விஷயங்களை முழுமையாக உணர்ந்த காரணத்தினாலே தான் வருகிற தேர்தலில் ஒரு 3 மாநிலங்களில் நாங்கள் நிற்கவே போவதில்லை என்று இன்றைக்கு அந்த கட்சி அறிவித்திருக்கிறது. எனவே நமக்கு இன்றைக்கு ஒரு மிகப்பெரிய அளவிலான பிரகாசம்.
இன்றைக்கு நம்முடைய வெற்றி வாய்ப்பு என்பது பெரிய அளவில் பிரகாசமான ஒன்றாக இருந்து கொண்டிருக்கிறது. தமிழகத்தை தொடர்ந்து மோடி வஞ்சித்துக் கொண்டிருக்கிறார் என்பதற்கு பல்வேறு உதாரணங்களை சொல்ல முடியும். பெருமதிப்பிற்குரிய சகோதரி தமிழச்சி தங்கபாண்டியன் இங்கே பேசும்போது சொன்னார், 37,000 கோடி நாம் வெள்ள நிவாரணத்திற்கு கேட்டோம், ஒரு பைசா கூட தரவில்லை. 20,000 கோடி GST நிலுவையில் இருக்கிறது, இன்னமும் தரவில்லை. மெட்ரோ ரயில் திட்டங்களுக்கான அவர்களுடைய பங்கு தொகை தரவில்லை. இப்படி எல்லா துறைகளுக்கும் ஒன்றிய அரசின் பங்கு தொகைகள் என்பது தரப்படாமல் நிறுத்தி வைத்திருக்கிறார்கள். நிறுத்தி வைத்திருக்கிற செய்தியை நரேந்திர மோடியே சேலத்தில் வந்து ஒரு பொதுக்கூட்டத்தில் சொல்லிவிட்டு செல்லுகிறார். நாங்கள் எதற்காக தமிழகத்திற்கு நிதியை தருவதில்லை தெரியுமா? தந்தால் இவர்கள் முறையாக செலவிட மாட்டார்கள், அதனால் தரவில்லை என்று சொல்லுகிறார். அப்படியானால் அவர் இந்த நிதியை தரவில்லை என்பதை எந்த அளவுக்கு இன்றைக்கு பட்டவர்த்தனமாக ஒப்புக்கொண்டு சென்றிருக்கிறார். இன்றைக்கு எனக்கு முன்னால் இங்கே பேசிய ஆம் ஆத்மி கட்சியின் சகோதரி சொன்னார், இதுவரை இந்திய வரலாற்றில் ஒரு முதல்வர்களை கைது செய்த நிலை என்பது இதுவரை நடைபெற்றிருக்காத ஒன்று. இன்றைக்கு கடந்த 2 மாதங்களில் மட்டும் 2 முதல்வர்கள் வரிசையாக கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இப்படிப்பட்ட ஒரு கொடுங்கோன்மை ஆட்சி இந்தியாவில் இருக்கவே கூடாது என்கின்ற உறுதியை நாம் ஏற்றுக்கொண்டாக வேண்டும். தமிழ்நாட்டிலிருந்து நாம் தருகிற ஒவ்வொரு ஒரு ரூபாய்க்கும் அங்கிருந்து வருகிற நிதி பகிர்வு எவ்வளவு வருகிறது என்றால் நீங்கள் தொடர்ந்து பார்த்து கொண்டிருப்பீர்கள், 29 பைசா தான் வருகிறது. ஒரு ரூபாய் நம்மிடத்திலிருந்து டெல்லிக்கு செல்லுகிற வரி அங்கிருந்து திரும்பி வருகிற போது வெறும் 29 பைசாவாக வருகிறது. இதுவே உத்தரப்பிரதேசத்தில் அவர்கள் 1 ரூபாய் தந்தால் 2 ரூபாயும் 2 பைசாவும் தருகிறார்கள். உத்தரப்பிரதேசத்திலிருந்து தரப்படுகிற ஒவ்வொரு ரூபாய்க்கும் திருப்பி தருகிற தொகை என்பது 2 ரூபாய் 2 காசு. மத்திய பிரதேசத்திலிருந்து தருகிற ஒவ்வொரு ரூபாய்க்கும் அவர்கள் திருப்பி தருகிற தொகை 1 ரூபாய் 70 காசு. ராஜஸ்தானிலிருந்து தரப்படுகிற ஒவ்வொரு ரூபாய்க்கும் அவர்கள் திருப்பி தருகிற தொகை 1 ரூபாயும் 14 காசும். கேரளாவிலிருந்து இவர்கள் 1 ரூபாய் தந்தால் அவர்கள் திருப்பி தருகிற காசு 62 காசு. பக்கத்தில் இருக்கிற தெலுங்கானா ஒவ்வொரு 1 ரூபாய்க்கும் 40 காசு திருப்பி தருகிறார்கள். ஆனால் மிக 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 குறைவாக நமக்கு 29 பைசாவைத்தான் திருப்பி தருகிறார்கள். எனவே இந்த வகையில் ஒரு மிகப்பெரிய அளவிலான ஒரு பாரபட்சத்தோடு நம்முடைய தமிழ்நாட்டை வஞ்சித்துக் கொண்டிருக்கிற மோடிக்கு நாம் சரியான பாடம் புகட்டியே தீர வேண்டும். இன்றைக்கு கடைசியாக ஒரு செய்தி, இன்றைக்கு தமிழ் மொழி, இந்த மொழி நரேந்திர மோடி அவர்கள் எங்கு சென்றாலும் திருக்குறளை மறக்காமல் சொல்லுகிறார். ஆனால் அவர் தமிழ் மொழிக்கு எந்த அளவுக்கு இன்றைக்கு ஒரு பெரிய அளவிலான தீங்கிழைத்துக் கொண்டிருக்கிறார் என்பதை நாம் உணர்ந்து பார்க்க வேண்டும். 2014 தொடங்கி 2022 வரை இந்த கல்வியாண்டுகளில் அவர் 10 கோடி பேர் பேசுகிற இந்த தமிழ் மொழிக்கு இதுவரை தந்திருக்கிற நிதி என்பது வெறும் 74 கோடி.
10 கோடி பேசுகிற தமிழ் மொழிக்கு கடந்த 10 ஆண்டுகளில் அவர்கள் தந்திருக்கிற நிதி என்பது வெறும் 74 கோடி. 10 கோடி பேசுகிறவர்களுக்கு 74 கோடி, வெறும் 16,000 பேர் மட்டுமே பேசுகிற சமஸ்கிருதத்திற்கு அவர்கள் ஒதுக்கி இருக்கிற நிதி 1488 கோடி. 16,000 பேர் பேசுகிற இந்த சம்ஸ்கிருத மொழியை வளர்த்தெடுப்பதற்கு அவர்கள் செலவிட்டிருக்கிற தொகை, ஒதுக்கி இருக்கிற தொகை 1488 கோடி. இப்படி மிக மிக ஒரு, அதாவது எப்படி எத்தனை மிக வேண்டுமானாலும் போட்டுக்கொள்ளலாம், அத்தனை மிக என்கின்ற வகையில் தமிழகத்தை வஞ்சித்து கொண்டிருக்கிற மோடிக்கு சரியான பாடம் புகட்டிட வேண்டும் என்று சொன்னால் 40 தொகுதிகளிலும் நம்மை எதிர்த்து நிற்கிற அத்தனை பேரும் நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சருடைய சாதனைகளை இன்றைக்கு பட்டியல் போட்டு நம்முடைய வாக்காளர்கள் மத்தியில் எடுத்துச் சொல்லி வருகை தந்திருக்கிற ஒவ்வொருவரும் இன்று முதல் வருகிற 19ஆம் தேதி வரை, ஒரு மாத காலம் கூட இல்லை, 3 வார கால இடைவெளியே இருக்கிறது. இந்த 3 வாரத்திற்குள் ஒவ்வொருவரும் ஒரு 100 பேரை சந்தித்து அவர்களுடைய வாக்குகளை தமிழச்சி தங்கபாண்டியன் அவர்களுக்கு பெற்றுத்தந்து மிகப்பெரிய அளவிலான வாக்குகள் வித்தியாசத்தில் அவர் வெற்றி பெற்றார் என்கின்ற நிலையை நீங்கள் உருவாக்கிட வேண்டும் என்று வேண்டி கேட்டுக்கொள்கின்றேன். நான் ஏற்கனவே சொன்னதைப் போல 2,62,000 வாக்குகள் வித்தியாசத்தில் கடந்த தேர்தலில் வென்ற அவர் அதே அந்த ஒரு மடங்கு என்பது இரு மடங்கான வாக்குகள் வித்தியாசத்தில் 5 லட்சத்திற்கும் மேற்பட்ட வாக்குகள் வித்தியாசத்தில் மரியாதைக்குரிய சகோதரி தமிழச்சி தங்கபாண்டியன் வெற்றி பெற்றார் என்றால்தான் இந்த கூட்டம் சிறப்பாக நடந்தது. இந்த கூட்டத்தில் நாங்கள் கலந்து கொண்டோம். இந்த கூட்டத்தில் கலந்து கொண்டு நாங்கள் ஒரு உறுதியேற்றோம். அவர் மிகப்பெரிய அளவிலான வெற்றியினை பெற்றிருக்கிறார். நமக்காக அன்றாடம் உழைத்துக் கொண்டிருக்கும் நம்முடைய கழகத் தலைவர் வணக்கத்திற்குரிய தளபதி அவருடைய கரத்தை வலுப்படுத்த இதைவிட ஒரு சிறந்த காரியம் வேறொன்றும் இருக்க முடியாது. அவருடைய உழைப்புக்கு நாம் நன்றி சொல்ல, அவருடைய செயலுக்கு நாம் பாராட்டு தெரிவிக்க இவரை 5 லட்சத்திற்கும் மேற்பட்ட வாக்குகள் வித்தியாசத்தில் நாடாளுமன்றத்திற்கு அனுப்புவது ஒன்று மட்டும்தான் வழி என்று கூறி சிறந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.